மாணவ செல்வங்களுக்கும் நமது தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நமது சேர்மன் ஐயா அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம இந்த ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஎஸ்கேன்னு சொல்லிட்டு நம்ம பள்ளி சிறார் தேசிய பள்ளி சிறார் நலத்திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. லாஸ்ட் எயிட் டு டென் இயர்ஸாக வந்து நம்ம ஸ்டேட்டில் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. மெயினாக இதில் ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் வந்து இது முன்னோடி ப்ரோக்ராம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இங்கே மட்டும்தான் வந்து எம்பிபிஎஸ் டாக்டர்ஸு தனி வெஹிக்கிள் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்ற ஸ்டேட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தா டாக்டர், ஆயுர்வேத டாக்டர் அந்த மாதிரி வச்சு தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. மெயினாக இதில் என்ன ஏன் சொல்கிறேன்னா நம்ம இந்த டிசீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலோபதியில் இருக்கிற டிசீஸ் வந்து இந்த ஒரு ஹார்ட் டிசீஸ் ஆகட்டும், ஆப்ரேஷன் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் பார்த்து தான் அதை வந்து சால்வ் பண்ண முடியும், நம்ம சரி பண்ண முடியும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த ப்ரோக்ராமில் மற்ற எந்த ஸ்டேட்லேயுமே வந்து மாற்றினாலும் நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்லி எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் வச்சு தான் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப அருமையான ப்ரோக்ராமாக போயிட்டுருக்கு. இதை வச்சு தான் மற்ற ஸ்டேட்லேயும் மாற்றலாமா அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்ருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்டோட ஒரு சீரிய ப்ரோக்ராம் இது. இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு டைம் வருவோம். அங்கன்வாடி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால்வாடி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல்லட வட்டாரத்துக்கு ரெண்டு டைம் வருவோம். மேலேருந்து ஜூனு, அப்புறம் ஜனவரிலேருந்து மார்ச் வரைக்கும் வருவோம். ஸ்கூலுக்கு வந்து ஜூலையிலேருந்து நாங்கள் ஜூன் டு டிசம்பர் வரைக்கும் வருவோம். ஆறுலேருந்து ஏழு மாதம் வருவோம். இப்போ அதில் வந்து நாங்கள் ப்ரோக்ராமில் வந்து இப்போ நம்ம ஸ்கூல் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டீமில் ரெண்டு டீம் இருப்பாங்க. பசங்களை பார்க்குறதுக்கு மேல் டீம் இருப்போம். அதே மாதிரி பொன் குழந்தைகளை பார்க்குறதுக்கு ஃபீமேல் டீம் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க. இது மாதிரி வந்து ரெண்டு டீமாக வந்து பிரிஞ்சு வந்து ஒவ்வொரு கிளாஸ் வைஸாக செக் பண்ணுவோம். ஹெட் டு டோ செக் பண்ணிவிட்டு ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணி இப்போ தேவைப்படுது. இப்போ ஒரு ஹார்ட் ப்ராப்ளமே இருக்குது, சர்ஜரி பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் லேக்ஸ், மூணுலேருந்து நாலு லட்சம் எல்லாம் செலவாகுது. பட் இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட காப்பீடு திட்ட அட்டை இருந்தால் போதும், அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கவர்மெண்ட்லேயும் இல்லை ப்ரைவேட்லேயே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே இப்போ நம்ம குப்புசாமி ஹாஸ்பிட்டல்லையும் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைய கூட்டிகிட்டு போய் ஆப்ரேஷன் பண்ணி பண்ணி கொடுக்குறோம். அதாவது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், சரிங்களா? ஃப்ரீ, காசு செலவு இல்லாமல். இதே வந்து அதே ஹாஸ்பிட்டலில் பார்த்துருப்பாங்க, த்ரீ டு ஃபோர் லேக்ஸ் செலவாகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் காப்பீடு திட்ட அட்டை வச்சுருந்தா போதும், அதே ஹாஸ்பிட்டலில் நம்ம இந்த ப்ரோக்ராம் மூலமாக தேசிய சிறார் நலத்திட்டம் ப்ரோக்ராம் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவே இல்லாமல் அதே ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் வந்து பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இது நம்ம இருதய நோய் மட்டும் இல்லை, நிறைய நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர் ஆகுது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு முப்பத்தெட்டு நோய்கள் வந்து கவர் ஆகுது. மேஜர் டிசீஸ்னால் ஒரு ஏழு டிசீஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ கண் புரை இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கிறது. சில குழந்தைகளுக்கெல்லாம் சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கால் வளைஞ்ச மாதிரி இருக்கும், சரிங்களா? அது எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணுறது. எல்லா ஒரு குறிப்பிட்ட வகையான டிசீஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு வர்ற ஒரு ஃபோர் டிஸ்ன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? டிஃபிஷியன்சி, அதுக்கப்புறம் நிறையா டிஃபார்மிட்டி, அந்த மாதிரி நிறையா இருக்குது. சத்து குறைபாடுனால வர பிரச்சனை இருக்குது, பிறந்தப்பவே வந்து வர பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து ஜீரோ பிறந்த குழந்தையிலேருந்து பத்தொம்போது வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தை யாராக இருந்தாலும் இந்த பல்லட வட்டாரத்தில் நாங்கள் வந்து பார்ப்போம். வருஷம் இதே வந்து ரெகுலராக ரொட்டீனாக வந்து செக் பண்ணிகிட்ருப்போம். அந்த வகையில் இந்த வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கிற குழந்தைகளை வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். இன்னையோட நாங்கள் முடிக்க போகிறோம். பார்த்ததில் நிறையா குழந்தைகளுக்கு ஐயா சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் நிறையா பிரச்சனை இருக்குது. அந்த கண் பிரச்சனைகள்லாம் எதனால் வருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஃபோன் யூசேஜ், இன்டர்நெட் யூசேஜ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க, சரிங்களா? அதனால தான் வந்து கண் நிறைய தலைவலி சொல்கிறாங்க, அந்த பிரச்சனையெல்லாம் வருது. அது எல்லாமே வந்து ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வர்றது இல்லாமல் ஸ்கூலுக்கு வந்து கண் வந்து பார்வைக்கு குறைபாடு இருக்குது, அது செக் பண்ணுறதுக்கு ரிஃப்ராக்ஷனிஸ்ட் வருவாங்க. அவங்களும் வந்து கண்ணாடி வந்து எழுதி கொடுத்து கண்ணாடி உங்களுக்கு வரவழைச்சி ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் அதுவும் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க வந்து நாங்கள் ஒரு லிஸ்ட்டு கொடுப்போம். அந்த லிஸ்ட்டு பிரகாரம் அவங்க வந்து அவங்கள மட்டும் இல்லை எல்லாத்தையுமே செக் பண்ணுவாங்க. ப்ளஸ் நாங்கள் கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்களையும் செக் பண்ணி கண்ணில் குறைபாடு இருந்ததுன்னா அவங்களுக்கு தமிழக அரசு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வந்து தருவிச்சு கொடுப்பாங்க, சரிங்களா? இது வருஷம் வருஷம் அந்த ப்ரோக்ராமும் வந்து போயிட்டுருக்கு. இது இல்லாமல் இப்போ இந்த ஆர்பிஎஸ்கே இல்லாமல் ஆர்கேஎஸ்கேன்னு ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த ப்ரோக்ராமில் தான் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்பியும் வந்து நாங்கள் வந்து வர சொல்லி இப்போ ஒரு கவுன்சிலிங்கில் நிறைய பேர் வந்து இப்போ இந்த மனக்குறைபாடெல்லாம் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த குறைபாடெல்லாம் நீக்கிறதுக்காக ஒரு ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி நான் இப்போ அடுத்து நான் ஒரு பத்து நிமிஷம் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீஃபாக சொல்கிறேன். இது போக நம்ம இங்கே இல்லாமல் உங்களுக்கு பிஹெச்சியில் ப்ரைமரி ஹெல்த் சென்டரில், ஹெல்த் சப் சென்டர், துணை சுகாதார நிலையம், விஹெச்என்லாம் இருக்காங்களா, உங்கள் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ்லாம் இருக்காங்களா, அந்த இடத்துலையுமே உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ்லேயும் உங்களுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கிற மாதிரி. இப்போ நம்ம எப்படி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் நம்ம காய்ச்சல், தலைவலி இதுக்கெல்லாம் மாத்திரை வாங்குற மாதிரி உங்களுக்கு நலன் சார்ந்து, சரிங்களா? இந்த ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதை இருந்தால் நம்ம ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையத்தில் வந்து போய் பார்த்துக்கிற அளவுக்கும் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நான் அதை பற்றியும் உங்களுக்கு வந்து அடுத்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? இந்த ப்ரோக்ராமில் இப்போ நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். இதில் வந்து எந்தெந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டாக சிக்ஸ்த்துலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் அந்த லிஸ்ட்டு வந்து நம்ம அங்கே ஹெட்மாஸ்டர் ஐயாவிட்ட கொடுத்து கிளாஸ் வைஸாக வந்து அது நாங்கள் ரெஃபரல் ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருக்குறோம். நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல, உங்களுக்கு செக் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளுக்கு ரெஃபரல் ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்ம் வந்து எங்கே போய் பார்க்கணும், யாரை பார்க்கணும் அப்படி எல்லாமே சொல்லியிருக்கோம். அது பார்த்தா அந்த தொந்தரவு வந்து சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கவர்மெண்ட்டில் தான் எல்லாமே ஜிஹெச்சில் தான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளலாம், சரிங்களா? Thank you.